ஹிந்து மதத்தில் முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். இந்த விரதம் துலா மாதத்தில் தீபாவளி திருநாளுக்கு முன்னதாக வரும் அமாவாசைக்கு செய்யப்படுகிறது. கேதார கௌரி விரதம் முக்கியமாக பெண்களால் ஸ்ரீபார்வதி தேவியின் வாழ்வில் அமைதி, செல்வம், நன்மை மற்றும் நீண்ட ஆயுள் வேண்டி பூஜிக்கப்படுகிறது. இவ்விரதத்தின் மூலம் இறைவனின் அருள் பெறவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் சகல நலன்களையும் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. விரதம் நன்கு கடைபிடிக்க எளிய வழிகள். 1. விரத தினம். விரதத்தை கடைபிடிக்க விரத தினத்தில் பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் எழுந்து நீராடி புதிய ஆடைகளை அணிய வேண்டும். 2. பூஜை. கடவுளை சுத்தமான இடத்தில் வைத்து அவருக்கு தாமரை மலர், வாழைமரம், மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்றவற்றால் அலங்கரித்து வழிபட வேண்டும். சிறப்பாக நீராரின் அருள் வேண்டி கேதார கௌரி கோஷ்டி அல்லது ஸ்தோத்திரம் படிக்கலாம். 3. பிரதோஷ கால பூஜை. விரதத்தின் முக்கிய அம்சமான பிரதோஷ காலத்தில் பூஜையை செய்வது மிகவும் முக்கியம். 4. நோன்பு. ஒரே நேரத்தில் மட்டும் உணவை கொண்டு மற்ற நேரங்களில் பழம், பால் போன்ற சிற்றுண்டிகளை மட்டுமே உணவு ஆக வேண்டும். 5. நீராற்றல். இந்த நாளில் நீராற்றல், தானம், உதவி செய்வது சீரியல் தரும். கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பதால் வீட்டில் சந்தோஷம், நலன், ஐசுரியம் பெருகும் என்று நம்பப்படுகிறது.